சங்கிலி கருப்பணசாமியை வைத்து நாம் வசியம் செய்வது எப்படி? கீழே வந்து மாம்பலகை அத்திப்பலகை வச்சுக்கோங்க. அற்புதமாக உடம்புல வந்து இறங்குவார், பேசுவார், சாணத்தியமா இருக்கு. அல்லது பச்சரிசி மாவுல வந்து என்ன செய்றீங்க, விளக்கு போடுங்க. விளக்கு அறிவோம் ஸ்ரீவோம். உலை தோண்டி இருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் கருப்பணசுவாமி அருள்வாக்கு வித்யாலயா சம்பந்தப்பட்ட மூலியமாக நம்முடைய சேனலை வந்து நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பின்குழந்தே வாங்க, நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுபோல இப்ப இந்த கருப்பணசாமி ஏற்கனவே நிறைய அடியேன்னு சொல்லியிருக்கிறேன். எந்திர மந்திரம், வேறு பொடி, தைலம் நிறைய சொல்லியிருக்கோம். இப்ப நம்ம சங்கிலி கருப்பணசாமி இப்ப வந்து இதை பத்தி பேசுவோம். நம்ம பகவான் காலடியிலே உட்கார்ந்துருக்கிறோம், அவரை பத்தி பேசுவோம். ரொம்ப சாணத்தியமானவர். அங்க ஆஞ்சநேயரை பார்த்தோம், இங்க கருப்பணசாமி பார்த்தோம், மேல பெருமாள் இருக்கிறார். ரொம்ப வசீகரத்தன்மையானவர், ரொம்ப சாணத்தியமான சங்கிலி கருப்பணசாமி, ரொம்ப விசேஷமானவர். இந்த சங்கிலி கருப்பணசாமியை வைத்து நாம் வசியம் செய்வது எப்படி, அருள்வாக்கு சொல்வது எப்படி அப்படிங்கிற முறையில பார்ப்போம். கருப்பணசாமிக்கு எந்திரம், அதாவது கருப்புசாமிக்கு எந்திரம் தனியா இருக்கும், அதுல சிவசிவான் இருக்கும், அந்த எந்திரம் கிடையாது. கருப்பணசாமிக்கு மந்திரம் கருப்பான்னு போட்டிருக்கோம், எந்திரம் இருக்கு, அஷ்ட அருங்கோண சக்கரம் இருக்கும், எந்திரம் வேறு பொடி தைலம் கோன் அருங்கோணம் போட்டிருக்கும். 8 திக்கு எந்திரம் 8 16 அப்படி போட்டிருக்கும். அதுல வந்து என்ன செய்யணும், அது ஓம் ஸ்ரீம் அம் ஓம் வம் லம் கம் ஷிம் கருப்பணசாமியே நமஹ. அப்புறம் அம் ஓம் வம் லம் லம் மகா கருப்பு, ஆதி கருப்பு, சங்கிலி கருப்பு, ஏக கருப்பு அப்படி சுத்தி வரும். அந்த மாதிரி எந்திரத்தை எழுதிட்டு அருங்கோண பாதைகளை இது பண்ணிக்கோங்க. பத்ம பீடம் எல்லாமே போட்டுக்கோங்க. கெட்டி தகடா இழிக்கங்க. எந்திரங்களை வந்து ரொம்ப கெட்டியா இருந்தா ரொம்ப விசேஷமா இருக்கும். அந்த எந்திரங்களை வச்சுட்டு என்ன செய்யறீங்க, எந்த ரெடி பண்ணிக்கிறீங்க. கருப்புசாமிக்கு விஷயம் வேர் இருக்கு, அந்த விஷயம் வேர் எடுத்துக்கோங்க. அதாவது தேவ விஷயங்கள் வேறு நிறைய இருக்கு. தெய்வ விஷயங்கள் வேர்கள் வந்து அந்த 8 வகையான வேர்களை அடியே நான் சொல்லியிருக்கேன். அந்த வேர் எடுத்துக்கணும், சரிங்களா? அப்ப அந்த கருப்புசாமிக்கு எடுக்க போகும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, முறையா நம்ம பண்ணும்போது சென்னாய் உருவி எடுத்துக்கோங்க. வடக்கு போற ஆழ விழுது, வடக்கு போற அரசு விழுது, வடக்கு போற சந்தன மரத்துடைய வேறு, தொட்டாச்சினுங்கி, அது மாதிரி வெள்ளை இருக்கிற வேறு, கருந்தொழிசி வேறு, அப்புறம் அருகம்புல்லு, தொட்டாச்சினுங்கி, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நல்ல முறையாக உங்களுடைய பச்சை காலத்துல பகல் வரக்கூடிய அபிஜித்து காலங்கள்ல எடுத்து அதை நல்லா கறிக்கிருங்க. கறிக்கிட்டு ஈனாத மாட்டு, அதாவது காராம்பசு, நம்மகிட்ட நிறைய மாடு இருக்கு, காராம்பசுடைய சாணம் அதை எடுத்துக்கோங்க. துத்தி இலை போட்டு எல்லாம் துத்தி தொட்டாச்சினுங்கி வில்வம். அப்புறம் என்ன செய்வீங்க, நம்ம விஷ்ணு கரண்டி இதெல்லாம் ஒண்ணா சேர்த்து தட்டி காய வச்சிடுறீங்க. காய வச்சுட்டு திருப்பி கருக்குறீங்க. கருக்க போகும்போது கருப்பாகணும். அப்ப இதோட இதெல்லாம் கருக்கணும். இதை சேர்த்து ஒன்னா சேர்த்து நல்லா அரைக்கிறீங்க. கொஞ்சம் தேவை, ரொம்ப பச்சை கற்பூரம் வச்சிடாதீங்க. தேவையான அளவு பச்சை கற்பூரம் விட்டு நல்லா அரைக்கிறீங்க. நல்லா பேஷா அரைச்சி வச்சு எடுத்து வச்சுட்டு அது கூட வந்து சுத்தமான பசு நெய் விட்டு அரைங்கோ. அரைச்சிட்டு அது கூட வந்து என்ன செய்வது, சின்ன காப்பர் செம்பு அல்லது ஏதோ ஒரு மரம் டப்பால போட்டு வச்சுட்டு முறையா மந்திர ஜபம் பண்ணுங்க. அறிவோம் ஐயும் கிளியும் ஸ்ரீயும் சவ்வும் அம் உம் வம் லம் கம் சிம் ஷம் மகா சங்கிலி கருப்பணசாமியே சர்வதனமே சர்வதனமே சர்வலோக வசி வசி நமகா. அறிவோம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் ஸ்ரீயும் சவ்வும் அம் உம் வம் லம் கம் சிம் ஷம் மகா சங்கிலி கருப்பணசாமி. எந்த கருப்பசாமியும் போட்டுக்குங்கோ. சங்கிலி கருப்பணசாமியே சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமஹா. இந்த மந்திரத்தை நீங்க என்ன சொல்லிக்கிறீங்க. சொல்லிட்டு எந்த அளவுக்கு நம்ம மந்திர பிரயோகம் பண்ணும்போது உத்ராட்ச மாலை, துளசி மாலை அல்லது ஸ்படிங்க மாலை, பவள மாலை, சந்தன மாலை, இந்த மாலைகளை வச்சுக்கோங்க. வச்சு ஜபம் இந்த மாதிரி ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. அல்லது ரசமணி மாலை, இல்ல ரசமணி நிறைய செய்ய முடியாது, இப்ப ரசம் கூடிடுச்சு, வெள்ளி மாலை கூட வச்சுக்கோங்க. வச்சு ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. பஞ்சலோக மாலை இருக்கு, நான் எல்லா மாலையும் இருக்கிற வச்சு ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. வச்சுட்டு அந்த மந்திரங்கள் யந்திரங்கள் பிரயோகம் பண்ணுங்க. பண்ண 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 சித்தி ஆகும். இதுபோல காலங்கள் தொடங்குன்ற போது அபிச்சித்து காலங்கள்ல கீழே வந்து மாம்பலகை அத்திப்பலகை வச்சுக்கோங்க. அல்லது தர்ப்ப ஆசானம் சிவப்பு வஸ்திரம் வச்சுக்கோங்க. சிவப்பு வெட்டி அதுக்கு சிவப்பு வெட்டி விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்க. பண்ண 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 மிகப்பெரிய வசீகரம் கருப்பு சாமி. கீழே வந்து ஒரு அருவா வச்சுக்கோங்க. அருவா வந்து உங்களுக்கு விற்கும். அருப்பு வச்சுட்டு சொல்ல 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 அது மாதிரி கருப்பணசாமி காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. ஓம் தத் புருஷா வித்மி கர்க்கஷ்டா தீமஹி தன்னோ கருப்பணசாமி பிரஜோதயாத் ஓம் தத், இந்த மாதிரி சங்கிலி கருப்பணசாமி பிரஜோ சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு அப்படியே மந்திரம் சொல்ல சொல்ல தன்னை அறிந்து தன்னை முழு மனசோட முழு இணக்கத்தோட சொல்ல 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 கருப்பசாமி அருள் வந்து ரொம்ப அற்புதமாக உடம்புல வந்து இறங்குவார், பேசுவார், சாமர்த்தியமா இருக்கு, நல்லா விளையாடுவார், சொன்னதெல்லாம் நடக்கும். அது மாதிரி வாக்கு பலிதம் உண்டாகும், ஜன வசியமாகும். ஜன வசியத்துக்கு தனியா அதுக்கான வழி பண்ணிக்கோங்க. கருப்புசாமி சொல்லும்போது இது சைவ கருப்பு தான், அது இதெல்லாம் தேவையில்லை. எப்பயுமே குடியாரன்ட்ட பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம தப்பு சொல்லல, அது வந்து தியாகிகள், குடிக்கிறவங்களாம் தியாகிகள், நாட்டுக்கு தேவைதான், ரொம்ப அது வேணும். அதனால அதை குறை சொல்லக்கூடாது. அவங்க மதுப்பிரியர் சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் இந்த குறை தியாகிகள், அவங்க இருக்கணும், நாட்டுக்கு முக்கியம். அது வேண்டாம், அதை தப்பிச்சு பேச வேண்டாம். இந்த சுவாமியை வந்து நம்ம சைவமா பண்ணோம்னா எப்ப வேணுமா துடிப்பா, ஆள வேணுமா அடிப்பார், என்ன வேணுமா செய்வார். சைவத்திலே கொண்டு வாங்க. அசைவத்தில கொண்டு வந்தோம்னு வச்சுக்கா, அடுத்த ஈஸியா போட்டு தள்ளுவான். தேவதைகள் எப்படி நாங்க என்ன செய்வோம், கும்பாபிஷேகம் பாலாலயம்னு சொல்லுவோம். பெரிய கோயிலா இருந்தாலும் சுவாமியை சிலை அப்படியே தனியா தூக்கி வச்சுட்டு நம்ம அந்த சாதாரண கண்ணாடியிலையும் அத்திப்பலையில உள்ள கொண்டாந்து அந்த வச்சு ஓரத்துல வச்சு போட்டு சாமி என்ன வேணுமா செஞ்சு கருவறை பூஜை முடிச்சு சாமி திருப்பி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி பண்றோம். அதே போலதான் இந்த தேவதைகளை மாரணம் பண்ணலாம், தேவதைகள் வந்து பேதனம் பண்ணலாம், தேவதைகளை உச்சாட்டம் பண்ணலாம், தேவதையை வசியம் பண்ணலாம், தேவதைகளை ஆக்கர்ஷணம் பண்ணலாம். எப்படின்னா மனப்பூர்வமா கேட்டுக்கிறது, எனக்கு ஒரு பிரியமானவர், கொஞ்சம் தள்ளி போப்பா, அப்படி போப்பா, இப்படி போப்பான்னு சொல்லி வசீகரத்தன்மையோட செஞ்சு அதுக்கான வேலைகளை செய்யக்கூடியவர் இந்த சங்கிலி கருப்பணசாமியாக நமக்கு காட்சி தரக்கூடியவர். மிகப்பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்துலதான் நம்ம வந்து அந்த தேவதையை வந்து சைவ முறையாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டு பண்ணிவிடும். சைவமாக பண்ணுங்க, கெடா கறி வேண்டியதில்லை, இதெல்லாம் தேவையில்லை. நீங்க என்ன செய்யணும், அப்படி உங்களுக்கு ஏதாவது மாறணும், தேவதையில வச்சு நம்ம எல்லாம் நிறைய வேற மாதிரி செய்யணும்னா குருதி பண்ண, சைவ குருதி இருக்கு பண்ணுங்க, எலுமிச்சை மரத்தை பண்ணுங்க, அல்லது வெள்ளை பூசணிக்காய் வெட்டி பண்ணுங்க, அல்லது பச்சரிசி மாவுல வந்து என்ன செய்றீங்க, விளக்கு போடுங்க, விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், அதுல 2 சொட்டு வேப்பெண்ணெய் விட்டு சிவப்பு துணியில போட்டு உச்சாட்டம் பண்ணுங்க. கருப்பு கூடயே வருவார், நல்லா பேசுவார், வாக்கு சித்தியாகும், சொன்னதெல்லாம் பலிக்கும். இதை செய்யுங்க, நல்லா மாற்றம் ஏற்படும். அருள்வாக்கு சங்கிலி கருப்பணசாமி. இதே முறை மற்ற எல்லா கருப்பசாமிக்கும் நிறைய விளையாடலாம். அறிவோம் செய்வோம். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.